வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில்.
ஹாய், இன்றைக்கி நம்ம ஆவாரம் பூ சீசன் தாங்க. அதனால் அதோடைய நன்மைகளையும் அதோடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போங்க. ஸோ எண்டு வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக ஆண்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும் எல்லோருக்குமே நன்மையை தரக்கூடிய இது அற்புதமான கடவுள் கொடுத்த இயற்கை வரம்னு சொல்லாங்க இந்த பூ. இந்த பூவுடைய நன்மைகள் வந்து நிறைய பேருக்கு நம்ம இந்தியாவில் விளையிறனால பொருட்படுத்தாமல் இருக்கிறோம். இதுவும் வெயில் டைமில் காட்டுக்குள்ளே சும்மா ஏக ஏனோ தானோன்னு பூத்து கிடக்குங்க. அப்படி பூத்து இருக்கிற பூவை எடுத்துகிட்டு வந்து என்னெல்லாம் செய்யலான்னு பா பாருங்கள். வெப்ப அதாவது வெப்பம் பகுதியில் தாங்க இது அதிகமாக காய்க்கும். கிராமத்து சைடெலாம் ஏகப்பட்ட வெப்பம் இப்போ தாக்கிட்டுருக்கு. அதனால பூத்து குலுங்கிட்டுருக்கும் இந்த பூ. ஸோ கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூவுடைய நன்மைகளை தெரிஞ்சு கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி அலசி வெயிலில் காய வச்சு நல்லா அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதோடைய நன்மைகளை பார்க்கலாம் வாங்க. ஆவாரம் பூ பூக்களை நம்ம இந்த மாதிரி உலர்த்தி நம்ம இது மாதிரி வச்சுக்கிட்டோன்னா தயிர் சேர்த்து இதோட நம்ம ஃபேஸ் மாஸ்க்காகவும் இதை பயன்படுத்தலாங்க. புள்ளி இருக்கிறவங்க அப்புறம் அந்த மாதிரி ஸ்கின் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இதை பொடி பண்ணி வச்சுட்டு தயிரில் கலந்து ஃபேஸ் மாஸ்க்காக யூஸ் பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதோடைய நறுமணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பாடிக்கு அதாவது சோப்புக்கு பதில் இந்த பவுடரை பாசிப்பயிரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்து குளிச்சுட்டு வந்திங்கன்னா இதோட நம்ம பாடி ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். வேர்வை துர்நாற்றம் அந்த மாதிரி எந்த ஒரு தோல் வியாதியும் நோய் தொற்றும் நம்மளை அணுகாமல் காத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட இந்த ப பூவை வந்து நம்ம தேநீராக கூட தயாரிக்கலாங்க. இதில் வந்து ஆக்சிஜனேற்றம் நிறைந்த கலவை இருக்கிறனால அதாவது நம்ம இந்த பூவை இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது இந்த பூவோட ஒரு ஸ்பூனை எடுத்து நீ போட்டு நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை கலந்து குடிச்சிங்கன்னா அற்புதமான ஆவாரம் பூ டீ ரெடி ஆகிடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆரோக்கியத்துக்கு சிறந்தது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே நம்ம ரத்தத்தை க்ளீன் பண்ணக்கூடிய தன்மை இந்த ஆவாரம் பூக்கு இருக்குங்க. அதாவது குழந்தைங்களுக்கு நீர்ச்சத்து குறைவதை தடுக்கவும் அப்புறம் உடல் சூட்டை குறைக்கவும் ஆவாரம் பூ தேநீர் கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹீட்டை ரெடியூஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த பூக்கு இருக்குது. தயவுசெய்து குழந்தைங்களுக்கு ஹீட் பாடியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி சம்மர் டைமில் இந்த குழந்தைங்களுக்கு டீயை இது மாதிரி போட்டு கொடுங்க, பால் டீயை தவிர்த்துட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்தத்தை இது சுகருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நிறைய பேர் தவறாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது, யார் வேணாலும் குடிக்கலாங்க. இயற்கையாகவே இது வந்து உடலில் இருக்க இன்சுலினை வந்து அதாவது இன்சுலின் அளவை வந்து அதிகரிக்குது. வெறும் வயிற்றில் சாப்பிட்றதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயன் தரும். நம்ம வந்து நார்மலாக எப்போ வேணாலும் குடிக்கலாம். சுகர் பேஷண்ட் மட்டும் வெறும் ஸ்டொமக்கில் இதை குடிங்க. சுகரோட கண்ட்ரோல் உங்களுக்கு அளவு கண்ட்ரோலில் வரும். குழந்தைகளுக்கு ஏற்படும் காய்ச்சலுக்கு இந்த பானம் இயற்கை மருந்துன்னு சொல்லாங்க. நம்ம உடம்புல இருக்கிற குழந்தைங்களுக்கு நச்சுக்கள் ரசாயனங்கள் எல்லாத்தையும் வந்து நீக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரம் பூக்கு இருக்குங்க. அதனால் குழந்தைங்களுக்கு ஃபீவர் வராமல் இருக்கணும்னா வாரத்தில் ரெண்டு நேரம் இந்த டீயை போட்டு கொடுங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வேணும்னா இந்த ஆவாரம் பூவை நீங்கள் துவையலாவோ இல்லை சாம்பாராவோ இல்லை டீயாவோ இல்லை எப்படி உங்களுக்கு ஃபுட்டில் எடுத்துக்க முடியுமோ அப்படி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஏன்னா கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது இதுக்கு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் லேடிஸ் ஜென்ட்ஸ் யாராக இருந்தாலும் யூரியன் போகும்போது எரிச்சலாக இருக்குது. இந்த வெயில் டைமில் நிறைய பேர் அவதிப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பூவை கஷாயமாக, அதாவது டீயாக போட்டு நீங்கள் நாட்டு சர்க்கரை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பயன் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இதில் பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய எதிர்ப்பு பண்பு அதிகமாக இருக்கிறனால இது வந்து கண்ணோய் போன்ற பிரச்சனைகளை சரியாக்கக்கூடிய ஆரோக்கியம் வாய்ந்த ஒரு உடம்பை நம்ம வயிற்றுக்க இந்த பூ வந்து ரொம்ப பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதோடைய பட்டை, விதை, இலைகள், வேறு எல்லாமே பார்த்திங்கன்னா கீழ்வாதம் போன்ற நோய்களையும் சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. அதனால் இயற்கையாக கிடைக்கிற இந்த பூக்களை வைத்து இத்தனை நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சால் இனி பார்த்தா விடவே விடாதீங்க. எங்கே பார்த்தாலும் பறிச்சுட்டு வந்து நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் இயர் ஆனாலும் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த தகவல் பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.